தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கிறதால சட்டமன்றத்துல மலமலன்னு அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காரு எடப்பாடியாரு. பரீட்சை எழுதாமலே 9, 10, 11ஆம் வகுப்பு மாணவர்கள் எல்லாரும் பாஸ்ன்னு சொல்லி ஒரு மாஸ் காமிச்சதோட நிக்காம அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை 60ன்னு அறிவிச்சு ஒரே கல்லுல 2 மாங்கா அடிக்க முயற்சி பண்ணியிருக்காரு முதலமைச்சர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறும் வயது 58இலிருந்து 59ஆக உயர்த்தி கடந்த ஆண்டு மே மாதம் எனது உத்தரவின் பேரில் அரசாணை வெளியிடப்பட்டது. அரசு பணியாளர்களின் ஓய்வு பெறும் வயது தற்போது அமலில் உள்ள 59 என்பது 60 வயதாக உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உத்தரவு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், அரசியலமைப்பு மற்றும் சட்ட ரீதியான அமைப்புகள், அரசு நிறுவனங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், வாரியங்கள், ஆணையங்கள், சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் பொருந்தும். இந்த உத்தரவு தற்போது அரசு பணியில் இருக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த ஆண்டு, அதாவது 31/5/2021 அன்று பணியிலிருந்து ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கும் பொருந்தும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2020-21 கல்வியாண்டில் கொரோனா நோய் தொற்று பரவலை தடுப்பதற்கு பள்ளிகள் மூடப்பட்டு கொரோனா நோய் தொற்று ஓரளவிற்கு கட்டுப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து கடந்த ஜனவரி 19ஆம் தேதி முதல் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த கல்வியாண்டு முழுவதும் மாணாக்கர்கள் கல்வி தொலைக்காட்சி மூலமாக மட்டுமே கல்வி பயின்று வந்தனர். மாணாக்கர்கள் தொலைக்காட்சி மூலமாகவும் இணையதளம் மூலமாகவும் கல்வி பயின்று வருவதில் ஏற்படும் சிரமங்களை கருத்தில் கொண்டு பாடத்திட்டங்கள் குறைக்கப்பட்டன. மேலும் இந்த கல்வியாண்டில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்கொண்ட அசாதாரண சூழ்நிலை கருத்தில் கொண்டும் பெற்றோரின் கோரிக்கை கருத்தில் கொண்டும் கல்வியாளர்களின் கருத்துக்களை பரிசீலித்தும் 2020-21 கல்வியாண்டில் 9 மற்றும் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணாக்கர்கள் அனைவரும் முழு ஆண்டு தேர்வுகள் மற்றும் பொதுத் தேர்வுகள் ஏதுமின்றி தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தமிழக அரசின் நிதி நிலைமை மிகவும் மோசமாக போனதால பென்ஷன் கொடுக்க வழி இல்லை. அதனால தான் அரசு ஊழியர்களோட ஓய்வுக்கான வயது வரம்பை கூட்டி இருக்கிறதா போட்டு உடைச்சாரு முன்னாள் நிதி அமைச்சரோட வாரிசு கார்த்தி சிதம்பரம்.
பெட்ரோல் விலை 100 ரூபாய் ஏறி Modi செஞ்சுரி அடித்ததுனால தான் நேற்று வந்து குஜராத்தில் அகமதாபாத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியம் அவர் செஞ்சுரி அடித்ததுக்காக அந்த ஸ்டேடியத்துக்கு அவர் பேரை வச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த அரசாங்கத்துடைய நிலை. இவங்க வரி மேலே வரி போட்டு இந்த விலையை கூட்டிட்டாங்க. இப்போ இந்த கச்சா எண்ணெய் விலை குறைஞ்ச போது இது காரணம் என்னென்னா, இவர்கள் எடுத்த தப்பான பொருளாதார முடிவு. ஒன்று வந்து பணமதிப்பு நீக்கம், ரெண்டாவது குழப்பமான ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாமல் பண்ண லாக்டவுனால பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சதுனால அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது. அதனால இவர்கள் எடுத்த தப்பான முடிவை மறைப்பதற்கு அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்காக இவங்க வந்து கேஸு பெட்ரோலு எல்லாத்துக்கும் இங்கே வந்து வரியை கூட்டி செஸ் வரியும் கூட்டி இப்படி பொதுமக்கள் மீது பாரத்தை சுமத்தி இருக்கிறார்கள். இது இந்த அரசாங்கத்துடைய கையால் ஆகாததான் எடுத்து காட்டுகிறது.
அதே மாதிரி அரசு ஊழியருக்கு வயசு 60.
அது இந்த அரசாங்கத்துடைய நிர்வாக கோளாறு. ஏன்னா ரிட்டையர் ஆனால் உடனே பென்ஷன் கொடுக்கணும் எல்லாருக்கும். பென்ஷன் எப்படி கொடுக்காம இருப்பாங்க? ரிட்டையர் பண்ணால் தானே பென்ஷன் கொடுக்கணும். உன்னை ரிட்டையர் தான் பண்ணலையே, உன்னை ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுத்துட்டேன்னா பென்ஷன் கொடுக்க மாட்டான். ஏன்னா இல்லாட்டி அந்த 59 வயசு 58 தான் முன்னாடி சர்வீஸு, அது 58 இப்போ ரிட்டையர் ஆகாமல் இருக்கிறதுக்கு 59 ஆக்குனாங்க. இப்போ 59 60 ஆக்கியிருக்கிறாங்க. இது வந்து ஏதோ நல்ல எண்ணத்தோட எல்லாருக்கும் சர்வீஸை கூட்டுன்றதுக்காக இல்லை. பென்ஷன் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு பணம் கிடையாது. இவங்க செஞ்ச நிர்வாக சீர்கேடால் இவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. அதனால சர்வீஸை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க.
முதல்வருக்கு தண்ணி ராசி, அதனால தான் எங்கேயோ மழை பெஞ்சாலும் எங்கேயோ புயல் அடிச்சாலும் இங்கே குளங்குட்டையெல்லாம் நிரம்புதுன்னு சென்டிமெண்டா பேசி ஓட்டு வேட்டையாடினாரு சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும். நம்ம முதலமைச்சருக்கு தண்ணி ராசி. எங்கேயோ புயல் அடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுது. நம்ம ஊர்ல குளம் ரொம்ப இருக்கா இல்லையா? குளம் ரொம்ப இருக்கா இல்லையா? திருமயத்துல
எனது மறைவுக்கு பிறகும் அதிமுக 100 ஆண்டு காலம் இருக்கும்னு ஜெயலலிதா சொன்னதாகவும், என்னோட மறைவுக்கு பிறகு 1000 ஆண்டுகள் அதிமுக இருக்கும்னு எம்ஜிஆர் சொன்னதாகவும் விஜயபாஸ்கர் பேசினதை திறந்த வாய் மூடாம கேட்டுக்கிட்டு இருந்தது ஒரு கூட்டம். ஆனா கணக்கு எங்கேயோ இடிக்குதேன்னு ஒருத்தர் கூட கேட்கல.
அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அதிமுக அம்மா சொன்னது மாதிரி, சட்டமன்றத்துல சொன்ன மாதிரி 100 ஆண்டு காலம் நினைச்சிருக்குன்னு சொன்ன மாதிரி எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு அதிமுக என்ற கட்சியும் இருக்கும், ஆட்சியும் இருக்கும்னு சொன்னாங்க. அம்மா சொன்னது நடக்குது. நான் ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதே மாதிரி சொல்லுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுகிறார், அட போங்கடா பைத்தியக்காரங்களா, எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பிறகும் அதிமுக என்ற கட்சி 1000 ஆண்டுக்கு இருக்கணும் புரட்சி தலைவர் சொல்லுகிறார்.
தேர்தலில் அரசியல் கட்சிகள் கொடுக்கிற பணத்தை வாங்காமல் நல்லவர்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி எல்லா கட்சிகளையும் அதிர வச்சாரு இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனர் பாரிவேந்தர். பெரம்பலூர் மேலமாத்தூர்ல நடந்த ஒரு திருமண விழாவில் பேசின பாரிவேந்தர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா நடைமுறைக்கு ஒத்து வருமானு தான் தெரியல.
உங்களுக்கு முடிவெடுக்கிற அந்த ஆண்டவன் யார் தெரியுமா? உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஆண்டவன் வந்து உங்க கையில வர்ற அந்த காந்தி நோட்டு தான். யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, இந்த கட்சி இவ்வளவு கொடுத்தது, இந்த கட்சி இவ்வளவு கொடுத்தது, கொடுக்கிற பணம் அத்தனையும் அவங்க பணம் அல்ல. அது முதல்ல ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இவன் யாரு? எம்எல்ஏ ஆக போற. இந்த பணம் யாருது? எம்எல்ஏ சம்பாதிச்ச பணமா? உங்க வரி பணம். இங்க நிக்கிறீங்களே, உங்க ஒவ்வொருத்தருடைய வரி பணம் பார்த்துக்குங்க. இங்க இருக்கிற நாட்டு சூழ்நிலையில இப்போ இந்த கை குழந்தையா இருந்தாலும் இங்க யாரா இருந்தாலும் ஒவ்வொரு தலைமையிலையும் 65,000 கடன் இருக்கிறது. நீங்க நினைச்சுப்பீங்க, நம்ம தான் கடன்லாம் வந்துட்டோம், இந்த வெள்ளாமை வந்தது, இருந்த கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி அல்ல. அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு, எடப்பாடி அரசு 5,70,000 கோடி கடன் வாங்கி வைத்திருக்கு. இன்னைக்கு 7 தலைமுறை ஆனாலும் அந்த கடன் அவங்களால கட்ட முடியாது. அந்த நேரத்துல முதல் கொடுக்கும் வாங்கின கடனை கொடுக்க முடியல, வட்டி கொடுக்க முடியல. ஆனா என்ன பண்ணுவீங்க? நல்ல பேர் வாங்குறதுக்காக அந்த வட்டியை கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல பணம் கடன் வாங்கி வட்டி கட்டுவீங்க. அதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. 50 வருஷமா பார்த்துட்டீங்க, இந்த ரெண்டு கட்சியும் 50 வருஷம் பார்த்துட்டீங்க. மாறி மாறி அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்க. அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்ததா என்றால் நீங்க அதை பற்றி சிந்திக்க கூடாது என்பதற்காகவே இந்த இலவசம் அந்த மாதிரி இது கடன் தள்ளுபடி, இது நகைக்கு தள்ளுபடி, இல்லை இந்த நேரத்துக்கு விவசாயத்துக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு 5000 10,000 கொடுக்கறது, இதெல்லாம் ஏமாற்று வேலை.
இலவசங்களை கொடுத்து அரசியல் கட்சிகள் மக்களை சிந்திக்க விடாம வச்சிருக்காங்கன்னு கூட்டணியை பத்தி கவலைப்படாம உண்மையை உரக்க சொல்லிட்டாரு. இலவசங்களை கொடுத்தவங்க இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தான் தெரியல. திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்டுகள் சசிகலா தரப்போடு பேசிக்கிட்டு இருக்கிறதா ஒரு வதந்தி ரொம்ப நாளாவே சுத்திக்கிட்டு இருந்தது. திமுக கூட்டணியில சீட்டு பேரத்துக்கு அது ரொம்ப இடைஞ்சலா இருந்தது போல. அதனால பொங்கி எழுந்த காம்ரேட் பாலகிருஷ்ணன் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணி தள்ளிட்டாரு.
யார் வேணாலும் யாரை வேணாலும் பிரதமர் வேட்பாளராக கூட அறிவிக்கலாம். ஆனால் மக்கள் என்ன சொல்ல போறாங்கிறதான கேள்வி. டிடிவி தினகரன் ஆர்கே நகர் தொகுதியில் போய் நின்று ஜெயிச்சார். இப்போ ஆர்கே நகர் தொகுதியில் முதல்ல ஒரு டெபாசிட்டை வாங்கட்டும், அப்புறம் அவர் முதலமைச்சராக என்னன்னு பார்த்துக்கலாம்.
மோடி வந்து இரண்டாம் கட்டமா வந்திருக்காரு ஐயா.
சசிகலா அவங்க பின்ன வெளியே வந்தது, அவங்க வெளியே வந்தது அதிமுக ஒரு பின்னடைவா?
சசிகலா இல்லை, சசிகலா வந்து அவங்க தண்டனை முடிஞ்சு இன்னைக்கு வெளியில் வந்திருக்கிறாங்க. அதுக்கு பெரிய வரவேற்பெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. அவங்களுடைய வருகை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய தாக்கத்தை எல்லாம் உண்டாக்காது. வேணா அதிமுகக்குள்ளே இருக்கிற குழப்பம் கொஞ்சம் கூடுதலாகும். ஏற்கனவே அதுக்குள்ளே நிறைய குழப்பம் இருக்குது. இவங்க வந்ததுனால கொஞ்சம் குழப்பம் கொஞ்சம் கூடுதலாகுங்கிறது தான் பொதுவான எதிர்பார்ப்பு.
ஓய்வு பெறும் வயதை 60 ஆக்குனதுக்கும் காம்ரேட் பாலகிருஷ்ணன் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாரு.
அதாவது தமிழக அரசு அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு காலத்தை 60 வயதாக நீடித்திருப்பதாக இப்போ அறிவிப்பு வந்திருக்கிறதா தெரியுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஏற்கனவே பணி ஓய்வு வயதை நீடிக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். காரணம் என்னன்னா, பணி ஓய்வு படக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு பணி ஓய்வு பலன்கள் கொடுக்க முடியாமல், பென்ஷன் கொடுக்க முடியாமல், அரசாங்க கஜானா காலியாக இருக்கிறதுனால இந்த பணி ஓய்வு பெறுகிற காலத்தை அவங்க நீடித்து தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு இது மாதிரி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு பலன்கள் எதுவும் கிடைக்கல, பென்ஷன் கிடைக்கல. 8,000 கோடி ரூபா அவங்களுக்கு பாக்கி தர வேண்டியிருக்கு. அதே மாதிரி நிலைமையில் அரசு ஊழியர்களையும் கொண்டு போய் நிறுத்துவதற்கான ஏற்பாடு தான் அந்த ஏற்பாடு என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, தேர்தல் முடிஞ்ச பிறகு அநேகமாக இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்க போகுது. அதுக்குள்ளே என்னத்துக்கு இப்போ இந்த பணி வயதை நீடிக்கணும்? புதுசாக வர்ற அரசாங்கம் என்ன செய்யணும்னு பார்த்துட்டு போகிறது. இன்னும் இந்த அரசாங்கத்துக்கு அதுக்குள்ளே அக்கறை. ஆகவே இது இளைஞர்களுடைய பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பை பறிக்கும் என்று நான் சொல்லி வன்மையாக கண்டிக்க விரும்புகிறேன். ஆக இந்த அரசு எவ்வளோ பெரிய அலங்கோலமான ஆட்சியை நடத்துகிறாங்கிறதுக்கு இவங்க எல்லாம் தெருவில் வந்து நின்று போராடுறதை பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியுது. ஒரு வழியாக இந்த அரசாங்கத்தை ஒழிச்சு கட்டி ஒரு மாற்று அரசாங்கத்தை அமைப்பதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும் என்கிற அடிப்படையில் இந்த தேர்தலை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கோங்கிறது.
திமுக கூட்டணியில இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்போம்னு சொன்ன காம்ரேடுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு இனிமே தான் தெரியும். கால நேரம் கூடினால் கழுதையும் குதிரைதான்னு தத்துவம் பேசின டிடிவி தினகரன் தேர்தல் தேதி வந்தவுடன் தமிழக மக்கள் இப்ப உள்ளவங்களை ரோட்ல நிக்க வைப்பாங்கன்னு சொன்னாரு.
ஒன்றரை கண்ணா உள்ளவன வைர கண்ணுன்னும், ஒண்ணுமே அரக்க குணம் படைத்தவர்களை ராமபிரான்னும், ராவணனை ராமர்னும், துரியோதனனை தர்மர்னு பேசுற கூத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லாம் பணம் படுத்தும் பாடு, அந்த பதவியும் அதிகாரமும் படுத்துகின்ற பாடு. உண்மைதானே நான் சொல்றது? அதாவது கால நேரம் கூடினால் கழுதை கூட குதிரை தான் சொல்லியிருக்காங்க.
நேரம் வந்துட்டு இன்னும் 10 நாள்ல எப்படியும் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு விட்டுரும். அப்புறம் பாருங்க, இப்போ ஒரு அதிகாரிக்கு ஏற்பட்டுச்சே இதே நிலைதான் இவர்களுக்கு. வால் பிடித்தவர்கள், இவர்களுக்காக சட்டத்தை மீறியவர்கள், இவர்களுக்காக தவறாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் கொண்டாந்து ரோட்டில் நிறுத்த போறாங்க.
டிடிவி தினகரன் மாமியார் வீட்டுக்கு போவாருன்னு சொல்றாங்க. யார் மாமியார் வீட்டுக்கு போவாங்கன்னு பார்க்கலாம்னு சவால் விட்ட தினகரன் தமிழ்நாடு கடன் சுமையால தள்ளாடிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொன்னாரு.
இந்த கொரோனா நேரத்தில் உங்களுக்கு தெரியும், 10-11 மாசத்துக்கு ஒண்ணுமே நடக்கல, எல்லாம் பூட்டி கிடக்கு. ஏதாவது ஒரு அரசு திட்டம் நடந்துச்சா? ஏதாவது ஒரு வளர்ச்சி பணி நடந்துச்சா? ஒன்றும் நடக்கல. ஆனால் 1,00,000 கோடி அதுக்காக கடன் வாங்கியிருக்கோங்கிறாங்க. இதை போய் எங்க சொல்றது? அரசோட நேற்று பார்த்துருப்பீங்க, அண்ணன் நம்ம துணை முதல்வர் பன்னீர்செல்வம் பாவம், அவர் என்ன அறிக்கை வாசிக்கிறாரு, அதில் என்ன சொல்றாரு? அரசோட இந்த கொரோனா நேரத்தில் வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு ஒரு பக்கம் அப்படி சொல்றாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா கடன் வந்து 1,76,000 கோடி வாங்கியிருக்கோங்கிறாரு. நல்லா பாருங்க, போன ஏப்ரல் மாதத்துலேருந்து இது வரைக்கும் ஏதாவது இப்போதான் 2-3 மாசமா எல்லாம் கடையை திறந்து வச்சிருக்காங்க. நாட்டில் ஒரு திட்டங்கள் நடைபெறுகிறது, ரெகுலராக அரசாங்கம் செய்கிற வேலைகள் நடக்குது, வளர்ச்சி பணிகள் நடக்குது. இந்த ஒரு வருஷத்துல 1,76,000 கோடி எப்படி அரசுக்கு நஷ்டம் வந்திருக்கும்? என்ன பண்ணாங்க? பணமெல்லாம் எது கரையாடிச்சு போயிட்டா? ஒன்றும் வெள்ளம் வரலையே, புயல் அடிக்கலையே, 2015 வந்த மாதிரி. இதுக்கெல்லாம் இருக்கு வருங்காலத்தில் இதுக்கெல்லாம்.
வாணியம்பாடியில தேர்தல் பிரச்சாரம் செஞ்ச தயாநிதி மாறன் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறது, கட்சி நிர்வாகிய நலம் விசாரிக்கிறது, மாணவர்களோட கலந்துரையாடல்னு ஸ்கிரிப்டுக்கு ஏற்றபடி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. தொழிலாளர்களோடையும் பொதுமக்களோடையும் கலந்துரையாடி ஓட்டு வேட்டையாடினாரு. இவங்கெல்லாம் சுத்தி சுத்தி பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்கும்போது பிரதமர் Modi யும் டெல்லியில இருந்து பறந்து பறந்து வந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. போன வாரம் சென்னை வந்த பிரதமர் இந்த வாரம் புதுச்சேரிக்கும் கோயம்புத்தூருக்கும் ஒரே நாளில் வந்து பிரச்சாரம் செஞ்சாரு.
நலத்திட்ட பணிகளை தொடங்கி வச்சுட்டு புதுச்சேரியில் அந்த ஊர் அரசியலையும் கோயம்புத்தூரில் இந்த ஊர் அரசியலையும் பேசிட்டு அடுத்த ஸ்டேட்டில் என்ன பேசலாங்கிறத யோசிச்சுக்கிட்டே பறந்து போயிட்டாரு. அவர் வந்து போனதால பாரதிய ஜனதாவோட வாக்கு வங்கிக்கு எவ்வளவு வருமானம் வரப்போகுதுன்னு தெரியல. கூட ஓட்டு கிடைக்குமா, இருக்கிற ஓட்டும் போகுமாங்கிறது யாராலையும் கணிக்க முடியல.